Photo plus forty rupees, Shinchan sixty rupees, Jellybean Candle sixty rupees, Crack Jack five piece fountain sixty rupees, Shaktinaya helicopter sixty rupees, Iniya's butterfly fifty four rupees, Sarporaja Kumpu thirty nine rupees, Sarporaja colour pencil red and green thirty nine rupees, Mother sunlight moonlight forty eight rupees, three piece smoky stick nineteen rupees, Mercury torch three piece thirty six rupees, KitKat Sky King brand twenty one rupees, Pambaram seventy rupees, Iniya's peacock colour seventy rupees. Arjun brand குருவி ஆறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். Brand three point five inch Lakshmi nine rupees, Arjun brand four inch Lakshmi fifteen rupees, Kalis brand five inch Lakshmi thirty five rupees, T V K hundred piece Bijli twenty seven rupees, T V K hundred piece இப்படி Bijli twenty nine rupees, Vadakkampatti special Bijli thirty rupees, Ananda's Alice one ninety rupees, Ananda's Cinderella ninety rupees, King Star three piece one eighty rupees, Ananda's Hulk ninety rupees, Success Magico one fifty rupees, Crack Jack Peacock series one fifty rupees, ஒன்றடி சாட்டை பதினஞ்சு ரூபா, நாலடி சாட்டை forty five rupees, Siren five piece ninety rupees, Magil Sword ninety rupees, selfie stick five piece ninety rupees, Sky King brand Pogo one naught five rupees five piece, piece one ten rupees five piece, Sky King Miss Butterfly one twenty five rupees five piece. Twenty twenty four தீபாவளிக்கு ஸ்பெஷல் வெரைட்டி நியூ வெரைட்டி வந்திருக்கு. இது ஸ்பார்க்லர்ஸ்ல பாத்தீங்கன்னா அம்பர்லா ஸ்பார்க்லர்ஸ், ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர்ஸ் சொல்லுவாங்க. நம்ம ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். காலிஸ் பிராண்ட் ஐம்பது சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர்ஸ் வந்து நூத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஐம்பது சென்டிமீட்டர் கலர் ஸ்பார்க்லர்ஸ் நூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். Varshini two point five inch pipe three step நூத்தி அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். கற்பராஜா fifteen shot with multi colour இருநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். Ananda's four inch pipe blue colour special variety three hundred rupees கொடுத்துட்டு இருக்கோம். இருபத்தஞ்சு ஷாட் ரைடர் அமர்நாத் பிராண்ட் வெறும் நூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். Chota fancy one inch pipe வந்து முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். Branded two inch pipe special variety தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். வனிதா பிங்க் அவுட் ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். Two piece five inch pipe. Hi friends, welcome to Abi Crackers. கடை பேர் வந்து abi crackers. நம்ம என் பேர் வந்து அபிஷேக். நம்ம கடை எங்க இருக்குன்னா விருதுநகர்ல இருந்து அருப்புக்கோட்டை மெயின் ரோட்ல இருக்கு. நம்ம வந்து இது செகண்ட் இயரா பட்டாசு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்மகிட்ட பிராண்ட் பாத்தீங்கன்னா அர்ஜுன், ஆனந்தாஸ், டிவிகே அந்த மாதிரி செலக்டிவ் பிராண்ட்ஸ் ஒரு செவன் டு எயிட் பிராண்ட் பண்ணிட்டு இருக்கோம். செகண்ட் பிராண்ட்ஸ் எதுவுமே கிடையாது, எல்லாமே ஃபர்ஸ்ட் டாப் மோஸ்ட் பிராண்ட் தான் பண்ணிட்டு இருக்கோம். ரேட் பாத்தீங்கன்னா ரேட் வைஸ் நம்ம எல்லாமே வந்து பிராண்டுக்கு தக்கன தான் நம்ம ரேட் கோட் பண்றோம். நம்ம three sixty five days sales பண்ணிட்டு இருக்கோம். ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா பண்றோம். அது போக தமிழ்நாடு எல்லா ஏரியாஸும் பண்றோம். தமிழ்நாடுல எல்லா ஊருக்குமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணீங்கன்னா நம்ம உங்க வீட்டு பக்கத்துல இருக்க டிரான்ஸ்போர்ட் செட்டுக்கு நம்ம சென்ட் பண்ணிடலாம். நீங்க பட்டாசு ஆர்டர் பண்றதுக்கு நம்மளோட website W W dot Abi Crackers dot காம்ல order பண்ணிக்கோங்க. நிறைய அபி கிராக்கர்ஸ்ங்கிற வெப்சைட்ஸ் இருக்கு. ஸோ நீங்க ஒருக்க செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்க்ரீன்லயும் நம்மளோட வெப்சைட்டை உங்களுக்கு வியூ பண்ண காமிச்சிடுறோம். எங்களோட நம்பர் கொடுத்துறோம். நீங்க எங்க நம்பருக்கு பிங் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு பிரைஸ் கரெக்டாக சென்ட் பண்ணிடுறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க எங்களுக்கு கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணலாம், உங்களுக்கு உடனே நாங்க ரிப்ளை பண்ணுவோம். நம்மகிட்ட இருக்க கிராக்கர்ஸ் பார்த்துடலாம். நம்ம ஃபுல்லாவே பிராண்டட்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஒன் சவுண்ட் பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து அர்ஜுன் பிராண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா அர்ஜுன் பிராண்ட்ல ரெண்டே முக்கா குருவி. இதோட சுத்து பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா இருக்க குருவி வெடி நான் பிராண்ட்ஸோட இது நல்லா லக்ஷ்மி வெடி மாதிரி இருக்கும் சுத்து. அதே மாதிரி இதோட வெடிப்பும் பாத்தீங்கன்னா லக்ஷ்மி வெடி மூன்றரை நாலு அஞ்சு லக்ஷ்மி வெடி மாதிரி இருக்கும். இது ஒரு பண்டலுக்கு பத்து கொண்ட பாக்கெட் வச்சு வரும். ஒரு பாக்கெட்டுக்கு அஞ்சு பீஸ், அஞ்சு பீஸ்ல ஒரு பீஸ் எதுவுமே நமக்கு மிஸ் ஆகாது, எல்லாமே நல்லா கரெக்டா வெடி. இதோட ரேட் நம்ம ஆறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். நார்மலா மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா லோக்கல் பிராண்டே ஆறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நம்ம இதோட பிராண்டடே ஆறு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். சேம் சப்ளை வந்து பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நம்ம அர்ஜுன் பிராண்ட் தான் பண்ணுவோம். வேற அதர் பிராண்ட்ஸ் எதுவுமே நம்ம இதுல மிக்ஸ் பண்ண மாட்டோம். நம்ம வெப்சைட்லயும் போட்டோ போட்டிருக்கோம். ஸோ சேம் பிராண்ட் தான் நம்ம உங்களுக்கு டிஸ்பிளே டிஸ்பேச்லையும் இருக்கும். அர்ஜுன்ல மூன்றரை லக்ஷ்மி பார்த்துடலாம். மூன்றரை லக்ஷ்மியோட பிளேயும் பாருங்க, தாள் சுத்து நிறைய இருக்கும். இதோட சவுண்ட் குவாலிட்டி நல்லா இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா சில்லு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து செப்பரேட் சில் போடுவாங்க. ஸோ சவுண்டு அந்த பேப்பரை உடைக்கிறது வந்து நல்லா உடச்சி தூள் தூளாக ஆக்கிரும். இதோட ரேட் நம்ம ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சேம் அர்ஜுன் பிராண்ட் தான் நம்ம உங்களுக்கு டிஸ்பேச்லையும் கொடுப்போம். வேற பிராண்ட் எதுவும் நம்ம போட மாட்டோம். அடுத்து அர்ஜுன்ல நாலு இன்ச்சு லக்ஷ்மி. ஸோ இது இதுவும் சேம் அர்ஜுன் பிராண்ட் தான். பண்டலுக்கு பத்து பேக்கெட் கொண்டு இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நாலு இன்ச்சு டீலக்ஸ் இருக்கு, கோல்டு லக்ஷ்மி இருக்கு. இதோட ரேட் வந்து நம்ம பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். Next five inch five inch வந்து நம்ம காலிஸ் பிராண்ட்ல பண்ணிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பதினாறு பிளே தாள் வரும். ஃபுல்லாவே மிஷின் ஃபியூஸ்ல வரும். இதோட குவாலிட்டி, உடைக்கிற சவுண்ட் எல்லாமே நல்லா இருக்கும். இதோட பிரைஸ் வந்து நம்ம முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த டேபிள் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பட்ஜெட் சீரீஸ்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் என்ன காம்போ பேக் அந்த மாதிரி வாங்கினாலுமே இந்த இந்த ப்ராடக்ட்ஸ் தான் உங்களுக்கு மேக்ஸிமம் அதில் இருக்கும். ஸோ ஈவன் இந்த ப்ராடக்ட் மொத்தமாக எடுத்தாலுமே இது உங்களுக்கு ஒரு முந்நூறுரூவாலேருந்து நானூறுரூவாக்குள்ளேயே முடிஞ்சிடும். இவ்வளோ ப்ராடக்ட்டும் சேர்த்து ஒரு பதினஞ்சு ப்ராடக்ட் இருக்குது. இது எல்லாமே அவ்வளோதான் வரும். இது இப்போ என்ன ஒன்று ஒன்று என்ன என்ன ரேட்டு அப்படிங்கிறத நம்ம இப்போ செக் பண்ணிடலாம். இதோட நீங்கள் ரேட் வந்து கம்மியாக இருந்தாலும் இதோட ஃபங்க்ஷன் எல்லாமே யூனிக்கான ஃபங்க்ஷனு, எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாமே சில்ட்ரன்ஸ் அட்ராக்டிவ் ஃபங்க்ஷன்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து ஃபைவ் பீசஸ் ஃபவுண்டைன் பார்த்துடலாம். ஸோ இதோட பேர் வந்து கிராக் ஜாக்கு. இதோட ஃபங்க்ஷன் வந்து ஃபைவ் மல்டி கலர்ல வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பீகாக் ஃபெதர். இதுல வந்து ஒரு பாக்ஸுக்கு ஃபைவ் பீஸ் இருக்கும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா செவன்டி ருபீஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா பீகாக் ஃபெதர் மாதிரி ஒயிட் கலர்ல கிளிட்டரிங் ஆகும். இதோட ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும், டைமிங் நல்லா இருக்கும். ஸ்டார்வெல்ல சின்சான். இதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஃபைவ் பீசஸ் இருக்கும். இது பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஹண்ட்ரட் வாலா மாதிரி கிராக்லிங் ஆகும். இதோட ரேட் வந்து நம்ம ஃபிஃப்டி எயிட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ரேட் வந்து நம்ம தான் இருக்கலே கம்மியா கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா காம்போ பேக்லயும் இந்த போட்டோ பிளாஸோட ஐட்டம் வந்து இருக்கும். ஸோ இது வந்து ஒரு பாக்ஸுக்கு ஃபைவ் பீஸ் இருக்கும். இதோட சைஸ் பாத்துக்கோங்க. ஸோ இதோட ரேட் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃபார்ட்டி ருபீஸுக்கு தான் கொடுக்குறோம். ஸோ இது பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட கம்மியான விலையில இருக்க ப்ராடக்ட்ல இதுவும் ஒன்று. தெரிஞ்ச ஹெலிகாப்டர் இது வந்து சக்தி நேயா பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பாக்ஸுக்கு ஃபைவ் பீஸ் இருக்கும். இதோட ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். இதோட ரேட் நம்ம வெறும் சிக்ஸ்டி ருபீஸுக்கு தான் கொடுக்குறோம். ஃபைவ் பீஸ் ஃபவுண்டைன் அதுல வந்து பட்ஜெட் சீரீஸ்னா மதர்ஸ்ல வந்து இந்த ரெண்டு ஃபவுண்டைன் இருக்கு. ஸோ ஒன்று வந்து சன்லைட், இன்னொன்று வந்து மூன் லைட். நைட் போடுறதுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு நல்லா அட்ராக்டிவா இருக்கும். ஸோ இதோட ரேட் வந்து நம்ம வெறும் நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். நம்ம கிட்ட தான் இதோட ரேட் ரொம்ப கம்மியா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இனியாஸ் பிராண்ட்ல இருந்து பட்டர்ஃப்ளை கொடுக்குறோம். ஸோ இதோட ரேட் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஐம்பத்தி நாலு ரூபா தான் வரும். நார்மலா வெளியில வந்து ஃபைவ் பீஸ் பட்டர்ஃப்ளை வரும். இது வந்து நம்ம கிட்ட டென் பீஸ் பட்டர்ஃப்ளை. நெக்ஸ்ட் வந்து கும்ஃபு கற்பகராஜா ஃபயர்ஒர்க்ஸ்ல இருந்து இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், ஒன் கே வாலாங்கிற சவுண்ட் இருக்கும். ஸோ இதோட ரேட் வந்து நம்ம முப்பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். நெக்ஸ்ட் சக்சஸ்ல இருந்து ஜெல்லி பீன் கேண்டில். இது கேண்டில்னா நார்மல் கிராக்லிங் இல்லாம இதுல ரெட் அண்ட் கிரீன் ஃபங்க்ஷன் இருக்கும். ஸோ இதோட டைமிங்கும் நல்லா இருக்கும். இது அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்பின்னர் நம்ம எதுவுமே லோக்கல் பிராண்ட் பண்ணல, எல்லாமே பிராண்டட்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து இனியா பிராண்டு. ஒரு பாக்ஸுக்கு வந்து பத்து பீஸ் இருக்கும். இதோட பிரைஸ் வந்து நம்ம எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து கிட்கேட் சிட்டுப்புட்டுன்னு சொல்லுவோம், சில்ட்ரன்ஸ் வெரைட்டி. இதோட ஃபங்க்ஷன் பாத்தீங்கன்னா நம்ம கையில பிடிச்சி கூட தூக்கி போடலாம், எதுவும் மேக்ஸிமம் எதுவும் ஆகாது. இது ஒரு பாக்ஸுக்கு பத்து பீஸ் இருக்கும். இதோட ரேட் வந்து இருபத்தோரு ரூபாய்க்கு கொடுக்குறோம். நார்மலா இது வந்து லோக்கல் பிராண்ட் நிறைய இருக்கு. ஆனா நம்ம பிராண்டட் பண்றது காரணம் என்னன்னா டைமிங் நல்லா இருக்கும், சேஃப்டி நல்லா இருக்கும், வெடிக்காது.
நெக்ஸ்ட் மெர்க்குரி டார்ச். இது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு மூணு பீஸ் இருக்கும். இதோட ரேட் வந்து நம்ம முப்பத்தாறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். சில்ட்ரன்ஸ் அட்ராக்டிவ் வெரைட்டியா கலர் பென்சில். இது வந்து நம்ம சேஃப்டியா வச்சுக்கலாம், கையில எதுவும் வெடிக்காது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா நம்ம நார்மல் பென்சில்ல வந்து ஆரஞ்சு கலர்ல கிராக்லிங் தான் வரும். இது பாத்தீங்கன்னா ரெட் கலர் அண்ட் கிரீன் கலர்ல ஸ்பெஷல் வெரைட்டியா வரும். இது வந்து நம்ம கற்பூராஜா ஃபயர் ஒர்க்ஸ்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதோட ரேட் பாத்தீங்கன்னா நம்ம முப்பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அடுத்து ஸ்மோக் ஸ்மோக்கி ஸ்டிக். ஸோ இது பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா பிக் பிக் பெரிய சைஸ் ஸ்மோக் தான் இருக்கும். இது வந்து இப்போ சின்ன சில்ட்ரன்ஸ் அட்ராக்டிவ் மாதிரி சின்ன சைஸ் ஸ்மோக் கொண்டு வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு வந்து மூணு பீஸ் இருக்கும். மூணு டிஃப்ரெண்ட் கலர் தான். இது நம்ம நார்மல் தீப்பெட்டி மாதிரி நம்ம இதை பொருத்தி வச்சுட்டா போதும், அதுவே நல்லா ஸ்மோக் வரும், டைமிங் நல்லா இருக்கும். இது வந்து பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம கிட்ட இருக்க பட்ஜெட் சீரிஸ் பாத்துடலாம். செல்ஃபி ஸ்டிக் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இனியாஸ் பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா நைன்டி ருபீஸ் பண்ணிட்டு இருக்கோம். மினி சைரன் ஃபைவ் பீஸ், இதோட ரேட் வந்து நம்ம நைன்டி ருபீஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுவும் இனியாஸ் பிராண்ட் தான். மகிழ்ல இருந்து ஸ்வாடு, இதோட ரேட்டும் நைன்டி ருபீஸ் தான். இதுவும் இனியாஸ் பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட சாட்டை வந்து ரெண்டு வெரைட்டிஸ் இருக்கு. ஒன்றடி சாட்டை, நாலரை சாட்டை. இது ஒன்றடி சாட்டை வந்து ஒரு பாக்ஸுக்கு பத்து பீஸ், ரெண்டுமே பத்து பீஸ் இருக்கும். இதோட ரேட் வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதோட ரேட் வந்து நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதோட குவாலிட்டி பாத்தீங்கன்னா நம்ம பத்த வச்சுட்டு நம்ம அதுல காலை வச்சு மிதிச்சாலும் திருப்பி காலை எடுக்கும்போது இது எரியும். இது வந்து நல்ல குவாலிட்டியா இருக்கும். ஸோ கம்ப்ளைண்ட் வராது. பாதியில நிக்கும்னு சொல்லுவாங்க. இந்த இதுல வந்து அந்த பிரச்சனை வராது. வந்து ஃபவுண்டைன் வெரைட்டிஸ் போயிடலாம். ஃபவுண்டைன் வெரைட்டிஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இப்போ வந்து ஸ்பெஷல் வெரைட்டிஸ்னா ஒரு நாலு வெரைட்டிஸ் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பட்ஜெட் சீரீஸ்ல இது வந்து சன்ஃபீஸ்ட், இதுல வந்து ஒரு அஞ்சு வெரைட்டி இருக்கு. ஸோ அஞ்சு வெரைட்டியுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டிஃபரெண்ட் கலர்ஸ்ல வரும். ஸோ இதோட ரேட் வந்து நம்ம ஒன் டென் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்கை கிங் பிராண்ட். இது ரெட் கிராக்லிங், இது கோல்டு கிராக்லிங், இது ரெட் அண்ட் கிரீன், இது கிரீன் அண்ட் இது ஒயிட் கிராக்லிங். ஃபைவ் வெரைட்டிஸ் இருக்கு. அதுல வந்து அடுத்த சைஸ் பிக் சைஸ் மூணு மூணு இன்ச் ஃபவுண்டைன். இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல அஞ்சு வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ இந்த நாலு வெரைட்டிஸும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா ரெட் ஃபங்க்ஷன், இது வந்து கோல்டு ஃபங்க்ஷன், இது ரெட் அண்ட் கிரீன், இது வந்து ரெட் அண்ட் கிரீன், இது வந்து கிரீன் ஃபங்க்ஷன். ஸோ இது பாத்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ஒயிட் ஃபங்க்ஷன். நெக்ஸ்ட் இதுலயே சின்ன ஃபவுண்டைன். இது ஒரு பாக்கெட்டுக்கு வந்து ஃபைவ் பீசஸ் இருக்கும். ஒரு ஒரு பீஸோட ரேட் வந்து டுவெண்ட்டி ஒன் ருபீஸ். இது ஒரு பண்டலோட ரேட் வந்து நூத்தி அஞ்சு ரூபா. இதுல வந்து அஞ்சு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும். White and red, gold and green, white, white and gold, red and green, five different varieties. இது மொத்தமா வாங்குனீங்கன்னா நீங்க டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஃபங்க்ஷன்ஸ் ஃபீல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கிட்ஸுக்கான ஒரு புது வெரைட்டி. ஸோ இது ஆனந்தாஸ் பிராண்ட்ல இருந்து பிஎல் டிராப்ஸ்ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வந்து சேம் லைக் ஃபவுண்டைன் வரும். ஃபவுண்டைன் வந்து முடிச்ச உடனே ஆறு சக்கரம் வந்து உங்களுக்கு பர்ஸ்ட் ஆகி தரையில சுத்தும். ஸோ இதோட ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். இதோட ரேட் வந்து நம்ம ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் பாட் வெரைட்டிஸ் போயிடலாம். ஃப்ளவர் பாட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாவே டிவிகே தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஃப்ளவர் பாட் வந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட் பிக்ல இருந்து இருக்கு. இது வந்து ஃப்ளவர் பாட் பிக். இதுல பார்த்தீங்கன்னா மருந்து எதுவுமே சிந்தி இருக்காது. ப்ராப்பரா சுத்துறது எல்லாமே கரெக்டாக ப்ராப்பரா இருக்கும். இதோட ஃபங்க்ஷனும் டைமிங் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும். ஹைட்டும் நல்லா இருக்கும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ டிவிகே பிராண்ட் தான் நம்ம கொடுப்போம். வேற எதுவும் பிராண்ட் நம்ம இது பண்ண மாட்டோம். உங்களுக்கு ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல் பார்த்துடலாம். ஸோ ஏன் ஸ்பெஷலாக நம்ம இந்த பிராண்ட் எடுத்திருக்கோம்னா இதோட டைமிங்கும் ஹைட்டு எல்லாமே நல்லா இருக்கு. ஒன்ஸ் நீங்க வெடிச்சு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்களே இதான் ப்ரிஃபர் பண்ணுவீங்க. குவாலிட்டி வந்து நல்லா இருக்கும். இது வந்து ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல். ஒரு பாக்ஸுக்கு பத்து பீஸ் இருக்கும். இதோட ரேட் வந்து நம்ம அறுபத்தி நாலு ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம டிவிகே பிராண்ட்ல ஃப்ளவர் பாட் டீலக்ஸ் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பீஸ் கொண்டது. இதோட சைஸ் பாருங்க.
சூப்பர் டீலக்ஸ் குவாலிட்டி இருக்கும். இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா நல்லா எட்டு அடிக்கு ஹைட் வரும். இதோட ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். டைமிங் மெயினாக டைமிங் நல்லா இருக்கும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து டிவிகே பிராண்ட்ல ஃப்ளவர் பாட் சூப்பர் டீலக்ஸ் பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு ரெண்டு பீஸ் இருக்கும். இதோட டைமிங் அண்ட் ஹைட் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு fifteen sixteen seconds to eighteen seconds கண்டிப்பாக வரும். நார்மலாக திருவிழா கல்யாண ஃபங்க்ஷனுக்குலாம் போடணும், ஒரு ஒரு ஃபவுண்டைன் ரெண்டு ஃபவுண்டைன் போடணும்னு நினைச்சீங்கன்னா இது ஒரு பாக்ஸ் வாங்கி போட்டாலே போதும், எல்லாருமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம எண்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். நம்ம சொல்ற ரேட் எல்லாமே இந்த மந்த்துக்கான ரேட் தான். ஸோ கண்டிப்பா டிமாண்ட் பொறுத்து ரேட் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. கலர் கோட்டி ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு யூவி பாக்ஸ்ல தான் வரும். ஸோ இதுவும் பத்து பீஸ் கொண்டது தான். ஸோ இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் டிப்ல வந்து கிரீன் கலர் லைட் இருக்கும். இதோட பீஸ் நீங்க பார்த்தாலே தெரியும். அதோட ஃபினிஷிங் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ சேம் டிவிகே பிராண்ட் தான். நம்ம என்ன பிராண்ட் சொல்றோமோ அதே தான் நம்ம உங்களுக்கு டிஸ்பேச்லயும் கொடுப்போம். அதர் பிராண்ட்ஸ் நம்ம எதுவுமே கொடுக்க மாட்டோம். ஸோ நீங்க நம்ம நம்பி வாங்கலாம். ஸோ இதோட பிரைஸ் வந்து நம்ம ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்குறோம். பிராண்டுக்கு ஏற்ற பிரைஸ் தான் நம்ம கொடுக்குறோம். இதுல நம்ம இன்னொரு வெரைட்டி வச்சிருக்கோம். ஸோ அர்ஜுன் பிராண்ட்ல இருந்தும் கலர் போட்டி கொடுக்குறோம். ஸோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்ம ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்துட்டு இருக்கோம். டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டைமிங் டிஃபரன்ஸ் இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். ஒரு ஒரு பிராண்டு ஒரு ஒரு ரேட் இருக்கும். நம்ம என்ன பிராண்டோ அதுக்கு தக்கன நம்ம ரேட்டு தான் நம்ம கோட் பண்றோம். இந்த ப்ராடக்ட்லாம் ஆர்டர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா W W dot Abi Crackers dot காம்ல order பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க, நம்ம உங்களுக்கு கைட் பண்ணுவோம். உங்க பிரைஸ் லிஸ்ட்டும் சென்ட் பண்ணிடுறோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளவர் பாட்லேயே ஸ்பெஷல் வெரைட்டிஸ் பார்த்துடலாம். ஸோ இதெல்லாமே கொஞ்சம் யூனிக்கான கலெக்ஷன்ஸாக நம்ம எடுத்து வச்சிருக்கோம். வனிதால வந்து colour cone, pink colour colour கோட்டி. ஸோ இதோட ஃபினிஷிங் பாருங்க. ஸோ எல்லாமே வந்து பத்து பீஸ் கொண்டது ஒரு பாக்ஸுக்கு. ஸோ இதோட டைமிங் ஹைட் எல்லாமே நல்லா இருக்கும். பிங்க் கலர்ல வரும் இதோட ஃபங்க்ஷனு. ஃப்ளவர் பாட்டில் வந்து நார்மலாக கோல்டு ஃபங்க்ஷன் இல்லாமல் யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணலாம். பிராண்ட் வைஸ் பொறுத்தளவுக்கு நீங்கள் நம்பி வாங்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து த்ரீ சிக்ஸ்டி ருபீஸுக்கு கொடுத்துட்ருக்கோம் ஒரு பாக்ஸ். இது பார்த்தீங்கன்னா வர்ஷினி பிராண்ட் கலர் கோட்டி. ஸோ இதோட சைஸ் ஃப்ளவர் பாட் டீலக்ஸ் அளவுக்கு இருக்கும். இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் டைமிங் வந்து நல்லா இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து நம்ம வந்து டூ ஃபார்ட்டிக்கு பண்ணிட்டு இருக்கோம். ட்ரை கலர் வந்து நம்ம ஸ்கைக்கிங் பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். ட்ரை கலர் பொறுத்த அளவுக்கு மல்டி கலர் ஃபங்க்ஷன் வரும் உங்களுக்கு. இது ஃபைவ் பீஸ் கொண்டது. இந்த ட்ரை கலரோட பிரைஸ் வந்து நம்ம ஒன் ஃபிஃப்டிக்கு பண்ணிட்டு இருக்கோம். இதுலேயே பெருசு இருக்கு, அது வந்து டூ டூ டென் ருபீஸ்க்கு பண்ணிட்டு இருக்கோம். மதர்ஸ்ல இருந்து லக்கிங்கிற ப்ராடக்ட் எடுத்துக்கோம். இது ஒரு பாக்ஸுக்கு வந்து ஃபைவ் பீசஸ் இருக்கும். ஸோ இதோட ஃபங்க்ஷனுமே கிரீன் கலர்ல வரும், ரெட் அண்ட் கிரீன்ல வரும். டைமிங் நல்லா இருக்கும். நைட் டைம் பாக்குறதுக்கு சில்ட்ரன்ஸ்க்கு நல்லா அட்ராக்டிவா இருக்கும். இதோட பிரைஸ் நம்ம ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இப்போ சொல்ற ரேட் எல்லாமே இந்த மந்த்துக்கான ரேட்டு தான். நீங்க இப்போ பட்டாசு புக் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட website W W dot Abi Crackers dot com அதில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க. இப்போ இருக்கிற ஐட்டம்ஸ் இல்லாமல் நம்ம இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் ஆட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் வெப்சைட் ரெகுலராக செக் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கிட்ஸுக்கான ஸ்பெஷல் வெரைட்டிஸ் எலைட் சீரிஸ் பார்த்துடலாம். ஸோ இது ஆனந்தாஸ் பிராண்ட்ல இருந்து போப்போ அண்ட் மோஜோ பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து கோல்டு கிளிட்டர் ஃபவுண்டைன், இது வந்து சில்வர் கிளிட்டர் ஃபவுண்டைன். ஸோ இதோட பிரைஸ் வந்து நம்ம ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து popcorn fountain, Gogo car fountain, children attractive fountain. So இதோட ரேட் வந்து நம்ம டூ ஃபார்ட்டி ருபீஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஃபைவ் பீஸ் ஃபவுண்டைன், ஒரு பீஸோட ஃபங்க்ஷன் வந்து டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்லேருந்து எயிட்டீன் செகண்ட்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஸ்மோக் த்ரீ பீஸ் ஏகேஎஸ் பிராண்ட்லேருந்து பண்ணிட்டு இருக்கோம், ஒன் ஃபார்ட்டி ருபீஸ். இதில் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம டின் ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை நம்ம வந்து பகல்லையும் போடலாம். நம்ம கிரவுண்டில் லேண்ட் பண்ணிட்டு இதில் பற்ற வச்சோம்னா உங்களுக்கு ஒன் மினிட்டுக்கு இதில் வந்து ஸ்மோக் வரும். டைமிங் நல்லா இருக்கும். மல்டி கலர் கன் வெரைட்டிஸ் வந்து மகிழ் பிராண்ட்லேருந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சைஸ் சைஸ் கன்னு ரெண்டு பீஸ் இருக்கும். சில்ட்ரன்ஸ் அட்ராக்டிவாக கிராக்லிங் ஃபவுண்டைனோட வரும். சேஃப் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. டைமிங் நல்லா இருக்கும், டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வரும். நெக்ஸ்ட் வந்து கிராக்லிங் ஃபவுண்டைன் வெரைட்டிஸ் பார்த்துடலாம். இந்த கிங் ஸ்டார் த்ரீ, இது வந்து த்ரீ பீஸ், ஒரு பாக்ஸுக்கு த்ரீ பீஸ் இருக்கும். இதோட செல்லிங் பார்த்தீங்கன்னா நல்ல எல்லா மக்களுக்குமே விரும்பின ப்ராடக்ட் இது. ஸோ சில்ட்ரன்ஸ் ஃபேன்சி வெரைட்டி இது மூணு பீஸ் இருக்கும். ஒரு பீஸோட டைமிங் வந்து டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தௌசண்ட் வாலா போட்ட அளவுக்கு எஃபெக்ட் இருக்கும். இதோட கிராக்லிங் சவுண்ட் நல்லா இருக்கும். இதோட ரேட் நம்ம ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து சிண்டர்லா. இது பார்த்தீங்கன்னா நமக்கு கிராக்லிங் எஃபெக்ட்ல ஆனந்தாஸ்ல ஒரு ஃபவுண்டைன் வெரைட்டி. இதோட பிரைஸ் வந்து நம்ம நைன்டி ருபீஸ்க்கு பண்ணிட்டு இருக்கோம். அலைஸ் இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி லைக் கலர் ஃபவுண்டைன் வரும். ஸோ இதுவும் ஆனந்தாஸ் பிராண்ட் தான். இதுவும் நைன்டி ருபீஸ்க்கு பண்ணிட்டு இருக்கோம். ஹல்க் ஆனந்தாஸ் பிராண்ட்ல இது ஒரு ஃபவுண்டைன் டின் மாதிரி இருக்க ஃபவுண்டைன் வெரைட்டி தான். இது பாத்தீங்கன்னா கிராக்லிங் எஃபெக்ட் வரும். இதுவும் சேம் தௌசண்ட் வாலா போட்ட அளவுக்கு எஃபெக்ட் இருக்கும். இதோட ரேட்டும் நம்ம நைன்டி ருபீஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம மேஜிக் ஷோ, நம்ம ருவாத்தாள் வெடி வெடிச்சா ருவாத்தாள் வர்ற ஒரு வெரைட்டி இது. இது பாத்தீங்கன்னா சக்சஸ் பிராண்ட்ல பண்ணிட்டு இருக்கோம். இதுக்குள்ள பாத்தீங்கன்னா ரெண்டு பீஸ் இருக்கும். இதோட ரேட் வந்து நம்ம ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு பண்ணிட்டு இருக்கோம். ஸ்பெஷல் வெரைட்டி ஸோ ஸ்கைகிங் பிராண்ட்ல இது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு வந்து ஃபவுண்டைன் வரும். ஸோ அந்த ஃபவுண்டைன் முடிஞ்சதுக்கப்புறம் மேலே போய் ஒரு ரெண்டு இன்ச்சு ஸ்கை ஷாட் வெடிச்சா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு ஃபங்க்ஷனில் உங்களுக்கு ஸ்கை ஷாட் வெடிக்கும். ஸோ இது நல்லா யூனிக்கான ப்ராடக்ட். இதோட ரேட் வந்து நம்ம ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம கிட்ட இருக்க நைட் வெரைட்டிஸ், பீகாக் வெரைட்டிஸ் பார்த்துடலாம். சில்ட்ரன்ஸ் ஃபேன்சி வெரைட்டிஸ் இதெல்லாம் நம்ம கிட்ட வந்து ஒரு ஃபோர் வெரைட்டிஸ் ஆஃப் பீகாக்ஸ் இருக்கு. இது வந்து பட்ஜெட் சீரீஸ்ல வரும். இதோட ரேட் நம்ம ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இதோட டைமிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு twenty to twenty five seconds வரும். மல்டி கலர்ல வரும். அஸ்ரஃபி பீகாக் இது ஆனந்தாஸ் பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். ஃபைவ் பீசஸ் பீகாக். இதோட ரேட் வந்து நம்ம டூ ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து சன்ரைஸ் பீகாக். இதோட ஃபங்க்ஷன் பாத்தீங்கன்னா பாப்கார்ன் கிராக்லிங் ஃபங்க்ஷன்ல வரும். இதுவும் ஆனந்தாஸ் பிராண்ட் தான். இதோட ரேட் வந்து நம்ம டூ டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா மதர்ஸ் பிராண்ட்ல வந்து ஜெயின் பீகாக், படா பீகாக்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட ஃபங்க்ஷன் நல்லா சூப்பரா இருக்கும். இது வந்து ஃபைவ் ஃபேசஸ் வரும். இதோட ரேட் பாத்தீங்கன்னா நம்ம இருக்கிறதுலே கம்மியா த்ரீ தேர்ட்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம பிஜ்லி வெரைட்டிஸ் பார்த்தலாம். ஸோ பிஜ்லி வெரைட்டிஸ் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து ரெட் பிஜ்லி, ஸ்ட்ரிப்டு பிஜ்லி இருக்கு. ஸோ ரெட் பிஜ்லி வந்து நம்ம டிவிகே பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். ஹண்ட்ரட் பீசஸ் பிஜ்லி, மேக்ஸிமம் எயிட்டி ஃபைவ் பீசஸ்க்கு மேல இருக்கும். எல்லாமே வெடிச்சிரும். ஸோ ஸ்ட்ரிப்டு பிஜ்லியும் நம்ம டிவிகே பிராண்ட்ல தான் பண்றோம். இதுவும் ஹண்ட்ரட் பீசஸ் பிஜ்லி தான். ரெட் பிஜ்லியோட ரேட் வந்து நம்ம டுவெண்ட்டி செவன் ருபீஸ் கொடுக்குறோம். இதோட ஸ்ட்ரிப்டு பிஜ்லியோட ரேட் வந்து நம்ம டுவெண்ட்டி நைன் ருபீஸ் கொடுக்குறோம். அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் வெரைட்டி, எக்ஸ்ட்ரா பவர் வெரைட்டின்னு சொல்லி நம்ம வந்து ஸ்பெஷலா வடக்கம்பட்டி ஸ்டைல்ல பிஜிலி போட்டிருக்கோம். இதோட ரேட் வந்து நம்ம தேர்ட்டி ருபீஸ் கொடுக்குறோம். இதோட சவுண்ட் பாத்தீங்கன்னா நம்ம குருவிடி அளவுக்கு இருக்கும் குவாலிட்டி. அடுத்து நார்மலா எல்லாருக்கும் தெரிஞ்சதான் வனிதால இருந்து பொம்பம் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸ் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் பிஜிலின்னு சொல்லுவோம். இதை பத்த வச்சு தண்ணிக்குள்ள போட்டாலும் வெடிக்கும். இதோட ரேட் வந்து நம்ம பாத்தீங்கன்னா கம்மியா ஒன் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சக்கர் வெரைட்டிஸ் எல்லாம் ஃபுல்லாவே டிவிகே பிராண்ட் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கிரவுண்ட் சக்கர் வைஸ் பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் வந்து பிக்ல இருந்து இருக்கு. இது வந்து கிரவுண்ட் சக்கர் பிக் பத்து பீஸ் இருக்கும் ஒரு பாக்ஸுக்கு. இதோட பிரைஸ் வந்து நம்ம இருபத்தேழு ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸோ இது பாத்தீங்கன்னா நம்ம நார்மல் தரை இல்லாம மண் தரையிலேயே நல்லா சுத்தும். நெக்ஸ்ட் வந்து கிரவுண்ட் சக்கர் அசோகா. உங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா யூவி பாக்ஸ்ல தான் வரும். இதோட குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்கும். இதுவும் ஒரு பாக்ஸுக்கு பத்து பீஸ் இருக்கும். டைமிங் நல்லா இருக்கும். இதோட ரேட் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்கும். நெக்ஸ்ட் கிரவுண்ட் சக்கர் ஸ்பெஷல் ஒரு பாக்ஸுக்கு பத்து பீஸ் இருக்கும். சேம் டிவிகே பிராண்ட் தான். இதோட ஃபங்க்ஷன் டைமிங் எல்லாமே நல்லா இருக்கும். இதோட ரேட் வந்து நம்ம நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அடுத்து வந்து ground checker deluxe same T V K brand தான். இதோட டைமிங் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு பதினெட்டு செகண்ட் டு இருபது செகண்ட் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே மருந்து சிந்தி இருக்காது. ஸோ நீங்க ப்ராடக்ட் பார்த்தாலே தெரியும், எல்லாமே லேபிளோட வந்துடும், கம்பெனி லேபிளோட வந்துடும். கிரவுண்ட் சக்கர் டீலக்ஸோட ரேட் வந்து நம்ம தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம். நம்ம உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் என்ன பிராண்ட் காமிக்கிறோமோ சேம் ப்ராடக்ட் சேம் பிராண்ட் தான் நம்ம உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணுவோம். நம்மகிட்ட எந்த குவாலிட்டியுமே செகண்ட் குவாலிட்டிங்கிற பேரே இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்பெஷல் வெரைட்டிஸா பண்ணிட்டு இருக்கோம். இது ஒரு ஆறு வெரைட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம நார்மலா பாத்தீங்கன்னா கிரவுண்ட் சக்கர் வந்து தரையில தான் சுத்தும். இது வந்து பாத்தீங்கன்னா வயர் சக்கர்னு சொல்லி நம்ம ஃபீல் மாதிரி கொடுத்துருப்பாங்க கம்பி. நம்ம அதுல வந்து கையில பிடிச்சிக்கிட்டா இது வந்து கையிலேயே சுத்தும். ஸோ சில்ட்ரன் சேஃப்டி தான், எந்த ஒரு எஃபெக்டும் இல்லை. இது டைமிங் வைஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ இதோட ரேட் பாத்தீங்கன்னா பத்து பீஸ் கொண்ட பாக்ஸ், ஒரு பாக்ஸுக்கு பத்து பீஸ் இருக்கும். இதோட ரேட் வந்து நம்ம நூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம லோட்டஸ் வீல் குருசராஸ் பிராண்ட்ல பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம நார்மல் சக்கரம் வந்து தரையில அதோட ஸ்பார்க்லர் வந்து தரையில தான் சுத்தும். இது பாத்தீங்கன்னா அப்வர்ட் மூவ்மெண்ட்ல சுத்தும். ஸோ ஒரு பக்கெட் மாதிரி இது சுத்தும், கப் கப் சைஸ்ல சுத்தும். இதோட ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். ஒரு பாக்ஸுக்கு ஃபைவ் பீஸ் இருக்கும். இதோட ரேட்டும் நம்ம ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து வனிதா பிராண்ட்ல கலர் சக்கரம் பண்றாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா green colour, blue colour, red கலர்ல ஸ்பார்க்கிள் வரும். ஸோ இதோட ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும், டைமிங் நல்லா இருக்கும். இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதே இது பாத்தீங்கன்னா வனிதால நம்ம ஸ்பின்னர் மிக்ஸ்ங்கிற காம்போ மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இது ஒரு பாக்ஸுக்கு வந்து எயிட் பீசஸ் இருக்கும். இதோட ரேட் நம்ம ஒன் டுவெண்ட்டி நைன் கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வனிதா பிராண்ட்ல கலர் ஸ்பின்னர் பண்ணிட்டு இருக்கோம். இதோட ஃபங்க்ஷன் ஃபுல்லாவே கிரீன் கலர்ல சுத்தும். இது ஒரு பாக்ஸுக்கு ஆறு பீஸ் இருக்கும். இதோட ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். வனிதா பிராண்டை பொறுத்த அளவுக்கு நீங்க பாத்தீங்கன்னா ரேட் கொஞ்சம் கூட இருந்தாலும் உங்களுக்கு குவாலிட்டி இருக்கும், ஃபங்க்ஷன் எல்லாமே நல்லா இருக்கும், கலர் வைஸ் சில்ட்ரன்ஸ் அட்ராக்டிவா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா இருக்கலே நம்ம பிக் சைஸ் சக்கரம் வந்து நம்ம வனிதால ஸ்பின்னர் சூப்பர் டீலக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது ஒரு பாக்ஸுக்கு வந்து பத்து பீஸ் இருக்கும். இதோட டைமிங் பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு செகண்ட் இருக்கும். இதோட ரேட் வந்து நம்ம வந்து இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ப்ராடக்ட்லாம் ஆர்டர் பண்றதுக்கு நீங்க W W dot Abi Crackers dot com அப்படிங்கிற நம்ம வெப்சைட்ல ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நம்ம உங்களுக்கு எல்லாமே பிரைஸ் லிஸ்ட் எல்லாமே கைட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து ஒன் சவுண்ட் பாம் வெரைட்டிஸ் பாத்துடலாம். ஸோ பாம் வெரைட்டிஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து ஒரு ஏழு எட்டு வெரைட்டிஸ் இருக்கு. சின்னதுல இருந்து புல்லட் பாம்ல இருந்து போயிடலாம். இது வந்து தாஸ் பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பாக்ஸுக்கு பத்து பீஸ் இருக்கும். இதோட ரேட் வந்து இருபத்தி மூணு ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து ஆட்டோ பாம் பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து டிவிகே பிராண்ட்ல பண்ணிட்டு இருக்கோம். இதோட ரேட் வந்து முப்பத்தொன்பது ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து ஹைட்ரோ பாமும் டிவிகே பிராண்ட் தான். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து நாற்பத்தஞ்சு ரூபா. அடுத்து கிங் ஆஃப் கிங் வந்து நம்ம தாஸ் பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து அறுபத்தி ஒன்பது ரூபா. கிளாசிக் பாம் வந்து டிவிகே பிராண்ட்ல பண்ணிட்டு இருக்கோம். இதோட பிரைஸ் வந்து எண்பத்தோரு ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பெரிய சைஸ் பாம்பு. நம்ம இந்த டிஜிட்டல் பாம், அக்னி பாம்புன்னு சொல்றதுல நம்ம ஸ்பெஷல் வெரைட்டியா பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதோட பிளே வந்து டுவெல் பிளே.
நல்லா பாத்தீங்கன்னா ஒரு கைக்கு இருக்கும். ஒரு பாக்ஸ்க்கு பத்து பீஸ் இருக்கும். இதோட சவுண்ட் வந்து நல்லா இருக்கும். இது நம்ம வெறும் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து இது பாத்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் பாக்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஆனந்தாஸ் பிராண்ட்ல மைட்டி பாம். இதோட பிளே நல்லா இருக்கும். இதோட சவுண்ட் குவாலிட்டியும் நல்லா இருக்கும். இதோட பாக்ஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இதோட ரேட் வந்து நம்ம ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏழு சென்டிமீட்டர்ல இருந்து இருக்கு. ஸோ ஏழு சென்டிமீட்டர் வந்து ரேரா தான் கிடைக்கும். நம்ம அது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஏழு சென்டிமீட்டர்ல வந்து நாலு வெரைட்டிஸ் இருக்கு. எலக்ட்ரிக், கிராக்லிங், கிரீன், ரெட். ஃபுல்லாவே நம்ம அருண் பிராண்ட்ல தான் பண்ணிட்டு இருக்கோம். ஏழு சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் வந்து ஏழு ரூபா, ஏழு சென்டிமீட்டர் கிராக்லிங் வந்து எட்டு ரூபா, ஏழு சென்டிமீட்டர் கிரீன் வந்து உங்களுக்கு பத்து ரூபா, ஏழு சென்டிமீட்டர் ரெட் வந்து உங்களுக்கு பதினோரு ரூபா. நெக்ஸ்ட் வந்து டென் சென்டிமீட்டர் வெரைட்டிஸ் பார்த்துடலாம். ஸோ அருண் பிராண்ட்ல டென் சென்டிமீட்டர்ல வந்து நம்மகிட்ட ஏழு வெரைட்டி இருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக், கிராக்லிங், கிரீன், ரெட் இருக்கு. ஸோ இதோட எலக்ட்ரிக் வந்து நம்ம பன்னெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். கிராக்லிங் வந்து பதினாலு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். கிரீன் வந்து பாத்தீங்கன்னா பதினாறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ரெட் வந்து பதினெட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது நார்மல் வெரைட்டிஸ் இல்லாம நம்ம டென் சென்டிமீட்டர்ல வந்து யூனிக்கான வெரைட்டிஸ்ங்கிற மாதிரி ப்ளூ, சில்வர், வயலட் மூணு வெரைட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். சேம் அருண் பிராண்ட் தான். ஸோ இதோட ரேட் பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். டென் சென்டிமீட்டர்ல வரும். ஸோ இதோட கலர் குவாலிட்டிஸ் எல்லாமே நல்லா வைப்ரண்டா இருக்கும். ஸோ இது யூனிக்கான இருக்க ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மகிட்ட நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டுவெல் சென்டிமீட்டர் ஸ்பார்க்லர்ஸ் பார்த்துடலாம். ஸோ டுவெல் சென்டிமீட்டர் ஸ்பார்க்லர்ஸ்ல நம்ம கிட்ட நாலு வெரைட்டிஸ் இருக்கு. Electric, crackling, green, red. So இதோட ரேட் பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் வந்து பதினெட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். கிராக்லிங் வந்து இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். கிரீன் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ரெட் வந்து இருபத்தி நாலு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் பாத்தீங்கன்னா நாலு வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ ஃபிஃப்டீன்ல வந்து எலக்ட்ரிக் வந்து நம்ம தேர்ட்டி தேர்ட்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கிராக்லிங் வந்து தேர்ட்டி த்ரீ ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். கிரீன் வந்து தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ரெட் வந்து தேர்ட்டி நைன் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம கிட்ட இருக்க காலிஸ் வெரைட்டி ஸ்பார்க்லர்ஸ் பார்த்துடலாம். ஸோ ஸ்பார்க்லர்ஸ் பொறுத்தளவுக்கு நம்ம ரெண்டு வெரைட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று வந்து காலிஸ், ஒன்று வந்து அருண் ஸ்பார்க்லர்ஸ். காலிஸ்ல பாத்தீங்கன்னா பதினஞ்சு சென்டிமீட்டர்ல நம்ம கிட்ட நாலு வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ இதோட ரேட் பாத்தீங்கன்னா பதினஞ்சு சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் வந்து டுவெண்ட்டி செவன் ருபீஸ் கொடுக்குறோம். பதினஞ்சு சென்டிமீட்டர் கிராக்லிங் வந்து தேர்ட்டி ருபீஸ் கொடுக்குறோம். பதினஞ்சு சென்டிமீட்டர் கிரீன் வந்து தேர்ட்டி த்ரீ ருபீஸ் கொடுக்குறோம். பதினஞ்சு சென்டிமீட்டர் ரெட் வந்து தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸ் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் வந்து காலிஸ் பிராண்ட்ல தேர்ட்டி சென்டிமீட்டர் பார்த்துடலாம். ஸோ தேர்ட்டி சென்டிமீட்டர்ல நம்ம கிட்ட நாலு வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ தேர்ட்டி சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் வந்து டுவெண்ட்டி செவன் ருபீஸ் கொடுக்குறோம். தேர்ட்டி சென்டிமீட்டர் கிராக்லிங் வந்து தேர்ட்டி ருபீஸ் கொடுக்குறோம். தேர்ட்டி சென்டிமீட்டர் கிரீன் வந்து தேர்ட்டி த்ரீ ருபீஸ் கொடுக்குறோம். தேர்ட்டி சென்டிமீட்டர் ரெட் வந்து தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸ் கொடுக்குறோம். அருண் ஸ்பார்க்லர்ஸ்ல தேர்ட்டி சென்டிமீட்டர் பார்த்துடலாம். ஸோ இது நம்ம கிட்ட நாலு வெரைட்டிஸ் இருக்கு. எலக்ட்ரிக் வந்து நம்ம வந்து இது தேர்ட்டி ருபீஸ் கொடுக்குறோம். கிராக்லிங் வந்து தேர்ட்டி த்ரீ ருபீஸ் கொடுக்குறோம். இதுல கிரீன் இருக்கு, அது தேர்ட்டி சிக்ஸ் கொடுக்குறோம். ரெட் வந்து தேர்ட்டி நைன் ருபீஸ் கொடுக்குறோம். ஸோ பிராண்ட் வைஸ் நீங்க ரேட் செக் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட ரெண்டு பிராண்ட் இருக்கு, அருண் அண்ட் காலிஸ். ஸோ நீங்க வெப்சைட்ல செக் பண்ணிக்கலாம். இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் தீபாவளிக்கு ஸ்பெஷல் வெரைட்டி, நியூ வெரைட்டி வந்திருக்கு. ஸோ இது ஸ்பார்க்லர்ஸ்ல பாத்தீங்கன்னா அம்பர்லா ஸ்பார்க்லர்ஸ், ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஃபைவ் ஸ்பேசஸ் இருக்கும். நம்ம இது காலிஸ் பிராண்ட்ல பண்ணிட்டு இருக்கோம். நம்ம அந்த ஸ்டிக்கை கையில பிடிச்சிட்டோம்னா ஸ்பார்க்லர்ஸ் வந்து நீங்க பத்த வைக்கவும் அது ரொட்டேட் ஆகும். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நீங்க இங்க ஃபயர் பண்ணீங்கன்னா ஃபிளேம் ஃபுல்லா உங்களுக்கு ஸ்பார்க்கிள் ஆகி உங்களுக்கு அது அப்படியே அம்பர்லா மாதிரி ரொட்டேட் ஆகும்.
சில்ட்ரன் சேஃப்டி தான். ஸோ எந்த ப்ராப்ளமும் இல்லை, சில்ட்ரன்ஸ் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். காலிஸ் பிராண்ட். கடையில் இருக்க அட்ராக்டிவ் ஸ்கை ஷாட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் இன்ச்சில் இருந்து சிக்ஸ் இன்ச் வரைக்கும் வச்சிருக்கோம். ஒன் இன்ச்சு, ரெண்டு inch, two point five, three inch, four inch, six inch, five inch, two piece எல்லாமே வச்சிருக்கோம். ஸோ இதோட இதெல்லாம் நம்ம இப்போ என்னென்ன என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ரேஞ்சில் இருக்க Chota fancy one inch sky shot. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பீஸ் வந்து தேர்ட்டி ருபீஸ்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பீஸ், இதுவும் சோட்டா ஃபேன்சி வெரைட்டி தான், ஃபைவ் பீஸ், இது ஒன் தேர்ட்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வனிதால டைஜெல்ங்கிற ஒரு ப்ராடக்ட். இதுல பார்த்தீங்கன்னா டென் பீசஸ் இருக்கும். ரெட் அண்ட் கிரீன் ஃபங்க்ஷனு, குவாலிட்டியா இருக்கும் சரக்கு. இது வந்து த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கடையில ரெண்டு இன்ச் வெரைட்டி வந்து நம்ம கதிர்வேலன் பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். இதோட ஃபங்க்ஷன் பாத்தீங்கன்னா இந்த பாக்ஸ்ல இருக்க டிஸ்பிளே அப்படியே வந்துரும். இதோட குவாலிட்டி நல்லா சூப்பரா இருக்கும். ஒரு மூன்றரை இன்ச் பைப் அளவுக்கு குவாலிட்டி இருக்கும். இதோட ரேட் வந்து நம்ம வெறும் எழுபத்தெட்டு ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஒரு இன்ச் பார்த்தோம், இப்போ வந்து ரெண்டு இன்ச் வெரைட்டிஸ் பார்த்துடலாம். ஸோ ரெண்டு இன்ச் பார்க்குற போது இது வந்து நம்ம வந்து செலக்டடா எடுத்து வச்சிருக்கோம் பிராண்டடா. ஸோ இது வந்து நம்ம நைன்டி நைன் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா ஃபைவ் வெரைட்டிஸ் வரும். ப்ளூ ஸ்டார் பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஃபங்க்ஷன் எல்லாமே அட்டகாசமா இருக்கும். கைசாட்ல வந்து two point five inch varieties பார்த்துடலாம். So two point five inch வெரைட்டிஸ்ல நம்ம கிட்ட ஸ்ரீமான் பிராண்ட் இருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஃபைவ் வெரைட்டிஸ் இருக்கும். குவாலிட்டி நல்லா சூப்பரா இருக்கும். டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வெரைட்டிஸ்ல ஸ்பெஷல் வெரைட்டிஸ் பைப் பார்த்துடலாம். இது பாத்தீங்கன்னா மதர்ஸ் பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். ஃபைவ் வெரைட்டிஸ் வரும். இது ஒரு பைப் வந்து நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ஃபங்க்ஷன் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். மூணு இன்ச் பைப் மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வெரைட்டிஸ்ல வந்து ஃபோர் வெரைட்டிஸ் இருக்கு. இது டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சில் த்ரீ ஸ்டெப்பு வர்ஷினி பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா ஒரே பால்ல மூணு மூணு வந்து வந்து வெடிக்கும். ஒரே குழாயில மூணு பால் வெடிக்கும். ஸோ இதோட ரேட் வந்து நம்ம ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் ஸ்கை ஷாட் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட three point five inch Pandian பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுல வந்து நாலு வெரைட்டி இருக்கு. இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு பண்ணிட்டு இருக்கோம். இதோட ஃபங்க்ஷன் டிஸ்பிளே எல்லாமே நல்லா இருக்கும். Next three point five inch வெரைட்டிஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ப்ளூ ஸ்டார்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நாலு வெரைட்டிஸ் இருக்கு. இது வந்து gold, silver, green, gold glittering. இதோட ரேட் பாத்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஃபோர் இன்ச் வெரைட்டிஸ் பார்த்துடலாம். ஃபோர் இன்ச் வெரைட்டிஸ் பாத்தீங்கன்னா நம்ம பாண்டியன் பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். பாண்டியன் பிராண்ட்ல இது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு வெரைட்டிஸ் இருக்கு. Pink, white, red and green, white and green colour. இது வந்து சில்வர் கலர் ஃபங்க்ஷன்ல வரும். எல்லாமே நல்லா இருக்கும். இது பிங்க் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும் இந்த பிராண்ட்ல. ஸோ இதோட ரேட் பாத்தீங்கன்னா டூ டென் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஐசாட்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் இன்ச்ல வந்து நம்ம நெக்ஸ்ட் வெரைட்டி பார்க்கலாம். ஸோ இது பாத்தீங்கன்னா எலைட் வெரைட்டி சூரியகலா பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். Four inch sky shot. So இது பாத்தீங்கன்னா செவன் வெரைட்டிஸ் இருக்கு. இதோட ஃபங்க்ஷன் எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல பால் போய் நல்ல டிஸ்பிளே கொடுக்கும். இதோட ரேட் பாத்தீங்கன்னா நம்ம டூ டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம கிட்ட நயகரா ஃபால்ஸ் பாத்தீங்கன்னா ஃபோர் இன்ச்ல வந்து பண்ணிட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா சூரியகலால I like it சொல்லிட்டு ஃபோர் இன்ச் நயகரா ஃபால்ஸ். இதோட ஃபங்க்ஷன் பாத்தீங்கன்னா அருமையா இருக்கும். இதோட ரேட் வந்து நம்ம வெறும் டூ தேர்ட்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா four inch special colours. So இதெல்லாம் பாத்தீங்கன்னா யூனிக் கலர்ஸ், ரேரா தான் கிடைக்கும். டிமாண்டான ப்ராடக்ட் ஆனந்தாஸ்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் நாலு வெரைட்டி நம்மகிட்ட இருக்கு. இப்போ நம்ம கையில ரெண்டு வெரைட்டி இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒன்னு பிங்க் கலர், ஒன்னு வந்து ப்ளூ கலர். இதோட ஃபங்க்ஷன் பாத்தீங்கன்னா ஸ்கைல போய் அட்டகாசமா இருக்கும், ப்ளூ கலரும் பிங்க் கலரும். இது போக நம்ம கிட்ட ஆரஞ்சு கலர் அண்ட் கிரீன் பிளாஸ்ன்னு சொல்லி அக்வா ஸ்பிளாஸ் ஒரு கலர் இருக்கு. அது இன்னும் அடுத்து நம்ம இதுல ஆட் பண்ணிடுவோம். இதோட ரேட் வந்து நம்ம வெறும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே லிமிடெட் ஆஃபர்ஸ் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வேகமா புக் பண்ணி ஆர்டர் பண்ணி உங்களோட பட்டாசு புக் பண்ணிக்கோங்க. இது பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் வெரைட்டி ஃபோர் இன்ச்சில் டபுள் பால். இதோட ஃபங்க்ஷன் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். நம்ம ஆனந்தாஸ் பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ரெண்டு பந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே வி வி ஷேப்ல வந்து நல்லா டிஸ்பிளே கொடுத்து நல்லா பிளாஸ்ட் ஆகும். ஸோ சர்க்கிள் வந்து நல்லா ரவுண்டா ஃபார்ம் ஆகும். இந்த கலர் ரேரான colour pink and blue special variety special எடிஷனா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதோட ரேட் வந்து நம்ம த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ரேட் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல டிமாண்ட்ல போயிட்டு இருக்கு. ஸோ வேகமா புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம கிட்ட இருக்க four inch two pieces varieties பார்த்துடலாம். இது பாத்தீங்கன்னா நம்ம வந்து டூ பீஸ் நயகரா ஃபால்ஸ் சூரியகலால இருந்து பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து டூ பீஸ் மல்டி கலர். இது வந்து நம்ம ஆனந்தாஸ் பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம கிட்ட இருக்க five five inch varieties pipe varieties பார்த்துடலாம். ஸோ இது பாத்தீங்கன்னா சூரியகலா பிராண்ட்ல இருந்து five inch varieties two piece varieties பண்ணிட்டு இருக்கோம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பாக்ஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு தான் கொடுக்குறோம். இதோட ஃபங்க்ஷன் பாத்தீங்கன்னா அட்டகாசமா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம கிட்ட இருக்க ஃபைவ் இன்ச் டூ பீஸ் வெரைட்டிஸ்ல வந்து நம்ம இதை பார்த்துடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா வனிதா பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். பிங்க் அவுட். ஸோ ரெண்டு பீஸ் இருக்கும். Rare colour, pink colour. இது ஸ்கைல நீங்க வெடிச்சீங்கன்னா சுத்தி இருக்க எல்லாரும் உங்களை தான் பாக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இதோட டிஸ்பிளே வந்து அட்டகாசமா இருக்கும். ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட இருக்க ஒரு ஸ்பெஷல் வெரைட்டி பார்த்துடலாம். இது பாத்தீங்கன்னா five inch pipe single piece pipe Vanitha பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். ரேர் எடிஷனல் கலரு. இது பாத்தீங்கன்னா ஆரஞ்சு, எல்லோ, பர்பிள். இதோட ஃபங்க்ஷன் எல்லாமே சூப்பரா இருக்கும். பைப் வந்து மேல போய் வெடிச்சா அந்த டிஸ்பிளேவே பாத்தீங்கன்னா நல்லா பெருசா விரியும். ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே ஆஃபர் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். லார்ஜஸ்ட் பைப் இந்தியாலேயே. இது பாத்தீங்கன்னா வனிதா பிராண்ட்ல இருந்து இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நியூவா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதோட ஃபங்க்ஷன் பாத்தீங்கன்னா நயகரா ஃபால்ஸ் வித் கலர். இது வந்து Niagara Falls with white colour. இது வந்து Niagara Falls with green colour. நம்ம வெறும் ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் இந்த தீபாவளிக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம கடையில இருக்க மல்டி கலர் ஸ்கை ஷாட் பாத்துடலாம். So multi colour sky shot பொறுத்த அளவுக்கு நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ரைடர்ல இருந்து இருக்கு. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் ரைடர் வந்து நம்ம பிராண்டடா அமர்நாத் பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். இதோட ரேட் வந்து வெறும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி ஷாட் மல்டி கலர். இது வந்து கற்பராஜா பிராண்ட் வின்னர் பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். இதோட ரேட் வந்து வெறும் இருநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா மினிமம் ஃபோர் கிராக்லிங்ஸ் வந்துரும். நெக்ஸ்ட் வந்து முப்பது ஷாட் வந்து நம்ம கிட்ட ரெண்டு வெரைட்டிஸ் இருக்கு. கதிர்வேலன் பிராண்ட்ல இருந்து ஒரு முப்பது ஷாட் இருக்கு. கற்பராஜால இருந்து ஒரு முப்பது ஷாட் இருக்கு. இதுல வந்து வித் கிராக்லிங்ல வரும் கற்பராஜால. ஸோ இதோட ரேட் வந்து நம்ம வெறும் முந்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா பிராண்டட் ஷாட். நம்ம இதோட ரேட் வந்து வெறும் முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். மினிமம் எயிட் கிராக்லிங் வந்து. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட செட் அவுட் வெரைட்டிஸ் இருக்கு. செட் அவுட் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆனந்தாஸ் பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா Avengers nine shot ரெண்டு இன்ச் பைப் செட் அவுட் வரும். இதோட ஃபங்க்ஷன் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். இன்க்ளூடிங் மல்டி கலர். இதுல நயகரா ஃபால்ஸ், கிராக்லிங் எல்லாமே இன்க்ளூட் ஆயிருக்கும். இதோட ஃபங்க்ஷன் சூப்பரா இருக்கும். இதோட ரேட் ஆயிரத்தி நூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் ஆஃபர் பிரைஸா.
நெக்ஸ்ட் வந்து நம்ம கிட்ட இருக்க சிக்ஸ்டி ஷாட் பார்த்துடலாம். சிக்ஸ்டி ஷாட் பார்த்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு வெரைட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று வந்து கற்பூரராஜா, இன்னொன்று வந்து கதிர்வேலன் பிராண்ட் பண்ணிட்டு இருக்கோம். கதிர்வேலன் பிராண்டோட சிக்ஸ்டி ஷாட் வந்து நம்ம வெறும் அறநூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். கற்பூரராஜா வந்து எழுநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு டென் டு டுவெல் கிராக்லிங்ஸ் இருக்கும். ஃபங்க்ஷன் வந்து சூப்பரா இருக்கும். ஒன் டுவெண்ட்டி ஷாட் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கற்பராஜா பிராண்ட் இருக்கு, கதிர்வேலன் பிராண்ட் இருக்கு. ஸோ கற்பராஜா பிராண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம். கதிர்வேலன் பிராண்ட் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு twenty to twenty five cracklings வந்துரும். இதோட ஃபங்க்ஷன் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். எதுவுமே கீழே வெடிக்காது. மேக்ஸிமம் நீங்க பிராண்டடா வாங்கி ட்ரை பண்ணுங்க மல்டி ஷாட்டை பொறுத்த அளவுக்கு. ஸோ அதுல வந்து maximum complaint ninety percent of complaint வந்து எதுவுமே பிராண்டட் ஷார்ட்ஸ்ல வராது. ரேட்டை பார்க்காதீங்க, முப்பது ரூபா நாற்பது ரூபா கூட இருக்கும். பட் ஆனால் குவாலிட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் நல்லா இருக்கும், சேஃபா இருக்கும். நம்ம கிட்ட இருக்க டூ ஃபார்ட்டி பார்த்துடலாம். டூ ஃபார்ட்டி பார்த்தீங்கன்னா இது multi colour shot with crackling Karparaja பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். குவாலிட்டியா இருக்கும், எதுவுமே கீழே வெடிக்காது, நல்ல ஹைட் போகும். Minimum thirty to forty cracklings வந்துரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஆஃபர் பிரைஸா கொடுத்துட்டு இருக்கோம். ஃபங்க்ஷன் வந்து அட்டகாசமா இருக்கும். நம்ம சொன்ன ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஆகஸ்ட் மந்தோட ரேட் நம்ம சொல்லியிருக்கோம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டா இருக்குமானா இருக்காது. கண்டிப்பா கிராஜுவல் இன்க்ரீஸ் வந்து இருக்கத்தான் செய்யும். டிமாண்டை பொறுத்து ப்ராடக்டோட ரேட் கூடும், வெதர் கண்டிஷன் மாறும். கண்டிப்பா வந்து ஃபேக்டரி சைட்ல இருந்து ரேட்டு கூடும். அதனால நம்மளும் ரேட் கூட்ட வேண்டியதுதான் வரும். உங்களுக்கு தேவையான பட்டாசுகளை முடிஞ்ச அளவுக்கு நீங்க இந்த மாசமே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க, அப்பதான் நல்லது. ஏன்னா டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். லாஸ்ட் டைம்ல பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் சார்ஜ், டிரான்ஸ்போர்ட் ப்ராப்ளம் நிறைய வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பட்டாசை வந்து நீங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட தீபாவளிக்கு நீங்க இந்த ஆகஸ்ட் மந்தே புக் பண்ணி உங்களோட பட்டாசுங்களா நீங்க வாங்கிக்கோங்க. நம்ம வந்து குவாலிட்டியா பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே ரேட் வந்து நார்மல் ரேட், லைக் எப்படின்னா நம்ம வந்து நார்மல் பிராண்டை வந்து ரேட் கம்மியா கொடுக்கல, எல்லாமே பிராண்டட் தான் ரேட் கம்மியா கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ரேட்டுக்கு தக்கன குவாலிட்டி இருக்கும் எல்லாமே. நீங்க நம்பி நம்மகிட்ட வாங்கி இந்த தீபாவளி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட தீபாவளி வந்து சந்தோஷமா நம்ம அபி கிராக்கர்ஸோட நீங்க கொண்டாடலாம். உங்களோட பட்டாசு தேவைக்கு நம்மளோட website W W dot Abi crackers dot காம்ல order பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன கொரிஸ் இருந்தாலும் நம்ம ரெக்டிஃபை பண்ணிடுவோம். Thank you.